NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நேயர்களே, இப்போ தண்ணி வாரியத்திற்கு தண்ணி காட்டலாம் என்ற தலைப்பை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். இங்கு தண்ணி வாரியம்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம். அதை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்த ஆர் ராசேந்திரன் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் அங்கே இருக்கின்ற பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி நிர்வாக பொறியாளர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், கிராம குடிநீர் திட்ட கோட்டம் திருப்பூர் என்ற அந்த முகவரியில் செயல்படுகின்ற பொது தகவல் அலுவலருக்கு அந்த அலுவலகத்தால் செய்யப்படுகின்ற கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து செய்யப்பட்ட அந்த திட்டங்கள் குறித்து ஆவணங்களையும் பதிவேடுகளையும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜேவில் வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு பிரிவு ஆறு ஒன்றில் வந்து அவர் வந்து மனு செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தகவலை வந்து கேட்குறாங்க, ஆனால் வந்து தரலை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொம்போது ஒன்றில் முதல் மேல்முறையீடு வந்து கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செய்கிறாங்க. அதுக்கும் பதில் இல்லை. அதனால் ஆர் ராசேந்திரன் அவர்கள் கடந்த ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி தகவல் அறிவு உரிமை சட்டம் பிரிவு பத்தொம்போது மூணில் இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. மாநில தகவல் ஆணையம் வந்து அந்த வழக்கை வந்து கோப்புக்கு வந்து கடந்த பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எடுத்துக்கிச்சு. அந்த வழக்கை வந்து நம்ம மாநில தகவல் ஆணையர் திருமலை முத்து அவங்க தான் வந்து அந்த அமர்வில் உட்கார்றாங்க. அந்த உதவி நிர்வாக பொறியாளரும் ஆஜராகிருக்காங்க. ஆனால் ராசேந்திரனுக்காக மாநில தகவல் ஆணையம் மேல்முறையீடு விதிகள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விதி ஏழு நாலின்படி முனைவர் டெஸ்மா எஸ் வீரபாண்டியன் அவர்கள் வந்து ஆஜராயிருக்காங்க. அதாவது ராசேந்திரன் அவங்க அவங்க வந்து ரெண்டாவது மேல்முறையீட்டாளர். அவங்க அன்னைக்கு முக்கிய பணி இருந்தனால அவங்க ஆஜராகலை. அவருக்காக நம்ம முனைவர் டெஸ்மா எஸ் வீரபாண்டியன் அவங்க வந்து ஆஜராகி வாதாடி இருக்காங்க. அப்படி வாதாடி இருக்கும்போது அந்த பொது தகவல் அலுவலர்கள் மூலமாக ஒரு வாதுரை வந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. அதாவது கூடவே ஒரு அஃபிடவிட்டு கொடுக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு சில குறிப்பிட்ட தேதியில் ராசேந்திரன் மேல்முறையீட்டாளர் வந்து கேட்ட தகவல்கள் நாங்கள் வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபிடவிட் ஒன்று கொடுக்குறாங்க. அதை அதை வாங்கி கொண்ட அந்த மாநில தகவல் ஆணையர் ராசேந்திரன் தரப்பில் ஆஜரான நம்ம முனைவர் டெஸ்மா எஸ் வீரபாண்டியன் சொன்ன அந்த வாக்குமூலத்தையும் அந்த வாதத்தையும் அவங்க வந்து வாங்கிக்கிட்டு கடந்த பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பொது தகவல் அலுவலர் கொடுக்கப்பட்டதாக சொல்லுகின்ற அந்த தேதியில் கொடுக்கப்பட்ட ஆவணங்களை தவிர மற்ற ஆவணங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான ஒரு உத்தரவை வந்து போடும் பொழுது இரண்டாவது மேல்முறையீட்டு நபருக்கு பிரிவு ஏழு ஆறின்படி இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அந்த உத்தரவுப்படி வந்து நம்ம உதவி நிர்வாக பொறியாளர் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் வந்து கொடுத்தாங்களான்னா கொடுக்கல, கொடுக்காம காலதாமதம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உத்தரவுப்படி கடந்த பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஒரு இன்டிமேஷன் லெட்டர் வந்து நம்ம ஆர் ராசேந்திரனுக்கு அனுப்புகிறாங்க. வாங்க, நேராக வந்து டூ ஜேவில் வந்து ஆய்வு செய்து உங்களுக்கான தேவையான ஆவணங்களை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அழைப்பாணை அனுப்புகிறாங்க. அழைப்பாணையை பெற்ற நம்ம ராசேந்திரன் அவரோடு வந்து பி ராமநாதன், என் சுப்பிரமணி ஆகிய மூணு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆஜராயிடுறாங்க. எங்கே ஆஜராகிறாங்க அப்படின்னா, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஆஜராயிடுறாங்க. அந்த அலுவலகத்தில் பொது தகவல் அலுவலருடைய தரப்பில் யார் யார் ஆஜராயிருக்காங்கன்னா, உதவி நிர்வாக பொறியாளர் கிராம குடிநீர், உதவி நிர்வாக பொறியாளர் நகர திட்டம், இளநிலை பொறியாளர் பராமரிப்பு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி செயலாளர் ஆகிய அஞ்சு பேர் வந்து ஆஜராயிருக்காங்க. இவங்க போய் ஆஜரான பிறகு இரண்டாவது மேல்முறையீட்டு அலுவலர் ஆகிய ஆர் ராசேந்திரன் ஆஜராக பிறகு ஆஜரான பிறகு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தகவலை தரல. அதனால் நம்ம ஆர் ராசேந்திரன் ஒரு ஒரு மனுவை வந்து எழுதுகிறாங்க. அந்த மனுவில் வந்து நீங்கள் வர சொல்லியிருந்தீங்க, ஆணைய உத்தரவுப்படி வர சொல்லியிருந்தீங்க. அந்த ஆணைய உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஏ நம்பர் மு முப்பத்தி ஒம்பது பதினஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த உத்தரவுப்படி நீங்கள் வர சொல்லியிருந்தீங்க, நாங்களும் வந்திருந்தோம். நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் இதுக்கு வந்து நீங்கள் நாங்கள் கேட்ட ஆவணங்களை நீங்கள் எடுத்து வைக்கல. அதனால் நாங்கள் கேட்ட ஆவணங்களை பார்வைக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் தகவல் தெரிவிக்கும் போது நாங்கள் வந்து எது எது வேணுமோ கள ஆய்வு செய்துட்டு எது எது வேணுமோ அதை குறிப்பிடுகின்றோம், குறிப்பிட்டு மனு செய்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சான்றொப்பமிட்டு எங்களுக்கு இலவசமாக வழங்குங்க அப்படின்றத ஒரு லெட்டரை வந்து தெளிவாக எழு கைப்பட எழுதி அதை என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஆஜரானோம், நீங்கள் வந்து கா நீங்கள் தயார் நிலையில் இல்லை, ஆனால் அழைப்பாணை மட்டும் இன்டிமேஷன் மட்டும் எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க, நாங்கள் வந்து தகவலை நாங்கள் வாங்குவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலை, அதனால் அடுத்து வரும் அந்த தேதியில் நீங்கள் தயார் நிலையில் இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து கள ஆய்வு செய்து அந்த எந்தெந்த ஆவணம் வேணுமோ அது வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் குறிப்பிட்டு மனுவும் செய்கிறோம், நீங்கள் வந்து நீங்கள் வந்து சான்று பெர்மிட்டு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி வந்தோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, ஒரு லெட்டரை எழுதி அவங்க கையில் கொடுத்துட்டு எல்லார் கையிலையும் பொது தகவல் அலுவலருடைய சார்பாக வந்த உதவி நிர்வாக பொறியாளர், உதவி உதவி நிர்வாக பொறியாளர் நகர திட்டம், இளநிலை பொறியாளர் பராமரிப்பு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி செல இந்த அஞ்சு பேர்கிட்டையும் நம்ம ஐயா ஆர் ராசேந்திரன் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கையெழுத்து வாங்கிட்டாங்க. நீங்கள் வந்து நாங்கள் வந்தோம், நீங்கள் தரலை அப்படின்றதுக்கு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்க லாவகமாக பேசி கையெழுத்து வாங்கிட்டாங்க. இதை தான் நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தண்ணி வாரியத்திற்கு தண்ணி காட்டலாம் அப்படின்னு சொ சொல்கிறதுக்கு எதுக்கு காரணம்னா, இவர் தண்ணி காட்டியிருக்கார். அந்த விஷயத்தில் நான் அதை அப்படி தான் வந்து பார்க்குறேன். இவர் தண்ணி காட்டியிருக்காரு, அதாவது நீங்கள் த தரலை வர சொல்லிட்டீங்க, எங்களை ஏமாத்துனீங்க, நாங்கள் வந்தோம், நீங்கள் கையெழுத்து போடுங்க, நீங்கள் தரலைன்றதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்லி லாவகமாக அதை வந்து எழுதி வாங்கிட்டாங்க. அதன் பிறகும் அவருக்கு வந்து பதில் வரலை. அதனால் அவரை விடுற மாதிரி இல்லை. உடனே என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் அவர் வந்து தண்ணி வாரியத்துக்கு தண்ணி காட்டியிருக்காரு. எப்படி காட்டியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லெட்டர் வந்து இதே பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி நிர்வாக பொறியாளர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், குடிநீர் வடிகார திட்டம், திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகவரிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தகவல் பெற உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றில் ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. அந்த மனுவில் நீங்கள் வந்து ஆணையத்தில் வந்து கொடுத்த அஃபிடேவிட்டின் அடிப்படையில் இந்தந்த தே சில தேதியில் வந்து நீங்கள் எனக்கு இந்த தகவலாம் கொடுத்தோன்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்போ கொடுத்துருந்தீங்கன்னா அந்த நகல் அவங்கக்கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த நகலுடைய நகல்களை நகல்களில் வந்து நீங்கள் சான்றொப்பமிட்டு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொய் சொல்லியிருக்கிறாங்கன்றது வந்து மாநில தகவல் ஆணையருக்கு தெரியல. இவங்க அவங்க சொன்னதை அவர் கேட்டு உத்தரவு போட்டுட்டாரு. ஆனால் இரண்டாவது மேல்முறையீட்டாளராகிய நம்ம ஆர் ராசேந்திரன் அவர்களுக்கு தான் தெரியும், அவங்க தரவே இல்லை தகவலை. அதனால் இந்தந்த தேதியில் நீங்கள் வந்து கொடுத்துன்னு சொல்லிட்டு ஆணையத்தில் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்தீங்க இல்லையா, அந்தந்த தேதியிட்ட கடித நகல்களை வந்து சான்றொப்பமிட்டு வழங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வாரியத்திற்கு தண்ணி காட்டியிருக்காரு. அப்போ இந்த டூ ஜேல கலாய்வு செய்து பிரிவு ஆறு ஒன்றில் மனு செய்கிறது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி குடிநீர் வடிகால் வாரியத்தில் எவ்வளவு வந்து அப்பட்டமாக வந்து பொய் சொல்லியிருக்காங்க மாநில தகவல் ஆணையத்தில் அப்படின்றதையும் இந்த காணொலி மூலிமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எப்படியோ நம்ம ராசேந்திரன் ஐயா வந்து ஜவ்வு மாதிரி அவர் விடமாட்டார். கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் அது தொடர்பாக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா பிரிவு ஆறு ஒன்றில் வந்து மனு போட்டிருக்காங்க. இது போல் நம்ம ராசேந்திரன் ஐயா மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அந்த பிரிவு டூ ஜேவை அழகாக கையாண்டு இந்த சமுதாயத்தில் நடக்கின்ற அவலங்களை வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தால் கூட நம்ம வந்து சாதனையும் செய்யலாம், சாதிக்கவும் செய்யலாம் அப்படின்றத இந்த காணொலியில் நான் வந்து சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.